அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3/8/2024 ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் தாலிக்கயிறு மாற்ற வேண்டிய நேரம், சரியான நேரம் என்ன, அந்த நேரத்தில் வீட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வருகிற ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கர்ம வினை தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க ஒருவருக்காவது உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த நாளில் நீங்கள் தாலிக்கயிறு மாற்றுறதுக்கு உண்டான முக்கியமான நேரத்தில் முதல் நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். எதை செய்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இரண்டாவது காலை 7:35 இருந்து 8:50க்குள்ள. அடுத்தது 10:35 இருந்து 11:50க்குள்ள தாலி சரடு மாத்துறதா இருந்தாலும் சரி, தாலி கயிறு மாத்துறதா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து வடக்கு திசை நோக்கி உட்காந்துட்டு செய்யுங்க, இல்லை கிழக்கு திசை நோக்கி உட்காந்துட்டு செய்யுங்க. அப்படி நீங்கள் தாலி கயிறோ தாலி சரடோ மாற்றும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் எரியணும், உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவு திறந்திருக்கணும். இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க, நாங்கள் கதவை திறந்து வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஜன்னலை மட்டுமாவது கண்டிப்பாக திறந்து வைங்க. ஏன்னா சில வீடுகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலலாம் கதவை திறக்க முடியாது, பயமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னலை மட்டுமாவது கண்டிப்பாக திறந்து வைக்கணும். அதாவது வெளிக்காற்று உள்ளே வர்ற மாதிரி ஏதாவது ஒரு பகுதியை கண்டிப்பாக திறந்து வச்சிருக்கணும். பூஜை அறையில் கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றிருக்கணும். டம்ளரில் பால் அல்லது தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கணும். முடிந்த வரைக்கும் தேங்காய் பழம், பூ, வெத்தலை பாக்கு, வளையல், மஞ்சள் கயிறு எல்லாமே வச்சு பூஜை அறையில் தீபம் ஏற்றி செய்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு சிலர் பணி நிமித்தமாக வெளியில் போகணும், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய வேண்டியது இருக்கிறதுனால என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் தண்ணீரையாவது முன்னாடி வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி தீபத்தின் முன் கண்ணாடி வைக்கணும். கண்ணாடியில் தீப ஒளி தெரியணும். அந்த தீப ஒளிக்கு முன் நீங்கள் அமர்ந்து உங்கள் தாலி கயிறு அல்லது தாலி சரடை மாற்றுறது ரொம்ப நல்லது. அப்படி செய்யும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும், புரிதல் உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.